ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கான வேலையெல்லாம் பரபரப்பாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பொறுமையாக ரிலாக்ஸாக செய்யுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஷிஃப்ட் போட்டு நம்ம வந்து வேலை செய்வோம். Welcome to three days three topics. வாங்க இன்றைக்கி பொங்கல் கிளீனிங்ஸான Tips and tricks லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இந்த டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க ஒரு அகழ்வாராய்ச்சி கூடத்தை தோண்டி எடுக்க போகிற ஒரு கருவியை தான் செய்ய போகிறேன். என்னடா எப்படி சொல்கிறேன்னு பார்க்க போறீங்களா? வாங்க ஃபஸ்ட் அந்த கருவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு ஹேங்கர் எடுத்துக்கோங்க. அந்த ஹேங்கர் மேலே இந்த மாதிரி ஒரு அந்த பழைய ஷாக்ஸை வந்து போட்டுக்கோங்க. ஷாக்ஸை போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் நம்மளோட அகழ்வாராய்ச்சி கூடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். என்னென்ன இடம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் எப்போதுமே வந்து பீரோக்கு அடியில், அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு அடியில், அப்புறம் வந்து ஒரு புக் ஷெல்ஃப் இருக்கும், அதுக்கு அடியில் எப்போதுமே எங்கள் வீட்டில் வந்துட்டு அகழ்வாராய்ச்சி தான். தோண்ட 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 எந்த பொருள்லாம் காணோம் அப்படின்னு ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தனோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி அடியில் தான் வந்துட்டு கிடக்கும். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி எந்த இடத்துல கிடக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆழ்ந்த அகழ்வாராய்ச்சி கூடத்துக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறது three days three topics. இப்போ வாங்க அந்த புக் ஷெல்ஃபுக்கு கீழே நம்மளோட அகழ்வாராய்ச்சி பணியை வந்துட்டு ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து அந்த ஷாக்ஸ் ஹேங்கர் மாட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஜஸ்ட் இப்படி கையை விட்டு இந்த மாதிரி இழுத்தீங்க அப்படின்னா உள்ளே என்னென்னலாம் மாட்டிக்கிட்டு நீங்கள் இத்தனை நாளாக காணோம் காணோன்னு உங்கள் மண்டையை போட்டு பிச்சுட்டு கிடந்தீங்களோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா வந்துட்டு வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஈஸியாக நம்மளோட க்ளீனிங் வேலை வந்து முடிஞ்சிடும். இது பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவோட ஃபேனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜிப்லாக் கவரு, செல்லோ டேப், அதுக்கப்புறம் என்ன என்னென்னமோ பேப்பர்ஸ் அப்படிலாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதில் வந்து நம்மளோட விளக்கமாறு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போகவே போகாது. அதுக்கு இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணுங்கள். என்னடா இவ்வளோ குப்பை இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க. இங்கே எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பில்டிங் ஒர்க் வந்து போயிட்டே இருக்கனால டஸ்ட்டு எப்போதுமே வந்துட்டு அதிகமாக தான் இருக்கும். அதுவும் கட்டிலுக்கு அடியில், பீரோ கடியிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த காலத்தில் வாங்கின பேண்ட் அப்படின்னே தெரியல. அது ஃபுல்லாக வந்துட்டு ஒட்டடையால் போர்வை போத்திட்டுருக்கு. அது மாதிரி என்னென்னமோ பேப்பர்ஸ் இது மாதிரிலாம் கிடைக்கிது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கீழே ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த கருவியை பயன்படுத்தி உங்கள் வீட்டில் இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையுமே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் துரத்திடுங்க. டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த டிப் பார்க்குறப்ப தான் ஒரு சம்பவம் வந்து பண்ணிவிட்டு அது என்ன அப்படின்றத லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த பைப்போட பிஃபோர் நிலைமை வந்து பார்த்துக்கோங்க, அப்புறம் ஆஃப்டர் நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம பெருசாக ஒன்றும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இந்த ஹேர் பிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் யூஸ் பண்ண போகிறேன். அழகாக மண்டையில் எப்படி குழந்தைங்களுக்கு ஷாம்பு வச்சு விடுவீங்களோ அது மாதிரி ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்க ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னாவே அழகாக வந்துட்டு புதுசு மாதிரி ஆகிடும். இதே வந்து நீங்கள் வந்து சில்வர் பைப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து அந்த டொமேட்டோ கெச்சப் இருக்குல்ல, ஒரு ரூபா பேக்கெட் ஃப்ரைட் ரைஸ் வாங்கினா கொடுப்பாங்களே, அதை எத்தனை பேர்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான்லாம் ஃப்ரைட் ரைஸ் வாங்குறப்ப அதை சாப்பிட்றனோ இல்லையோ கண்டிப்பாக அதை வந்துட்டு சேவ் பண்ணி எடுத்து வைப்பேன். அதில் ஒரு ஆனந்தம் எனக்கு. பட் அதை அதுக்கப்புறம் வந்து தூக்கி போட்டுருவேன். அது மாதிரி தூக்கி போடாமல் இந்த சில்வர் பைப்லாம் இருக்குல்ல, அதில் வந்து அந்த டொமேட்டோ கெச்சப்பை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அது பல பலன் ஆகிடும். இதுக்கு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஹேர் பிக்கே போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி தேய்ச்சி எடுத்து முடிச்சாச்சு. இதில் ஒரு சம்பவம் பண்ணிட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சம்பவம் இதுதான்.
ஒழுங்காக இருந்த பைப்பை தேய்க்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டேன். தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் வர வரைக்கும் இதை ஒரு துணி போட்டு நல்லா டைட்டாக வந்து கட்டி வைக்கணும். இப்போ இன்னொரு சாம்பிளுக்கு இன்னொரு பைப் வந்து காட்டுறேன் பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான். இங்கே வந்து பெரம்பலூர்னாவே உப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த உப்பு பார்த்திங்க அப்படின்னா அந்த பைப்பு ஃபுல்லாக வந்து பிடிச்சி போயிருந்தது. அதை வந்து இந்த மாதிரி ஹேர் பிக் போட்டு நல்லா வந்து அந்த குழந்தைங்களுக்குலாம் தலையில் ஷாம்பு போட்டு தேய்ச்சி விடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அழகாக வந்து குழந்தைங்களோட தலையில் வந்து ஷாம்பு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட பைப் வந்து பல பலன்னு புதுசாக நம்ம மூஞ்சை பார்த்து ஈன்னு பல்ல காட்டும். அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும். அதை பார்த்தாவே சி இத்தனை நாளாக இவ்வளோ அழுக்காக வச்சுருந்துருக்குமே பைப்பை அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு புதுசாக வாங்கின டைப் மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. Before and after pic attach பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அதில் ரெண்டு பைப்புமே பார்த்துருக்கேன், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க டிப் நம்பர் த்ரீக்கு போகலாமா? இதுக்கு முன்னாடி ஒரு பொங்கல் கிளீனிங் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் வந்து இருக்கிறதுலே ஜன்னல் துடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம், ஆனால் நீங்கள் அந்த டிப்பை சொல்லவே இல்லை, எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் அந்த டிப்பை. இந்த ப்ரஷ்ஷை வந்து பழசு இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா கடையில் புதுசு கொடுத்து கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பை. இப்போ அந்த பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்ஷை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு தடவை பெயிண்ட் அடிச்சு ப்ரஷ், அந்த ப்ரஷ்ஷை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நிறைய பேர் வீட்டில் அந்த மாதிரி மஸ்கிட்டோ நெட்டு போட்டிருப்பீங்க. எந்த அளவுக்கு ஒட்டடை இருக்குன்னு பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பக்கத்தில் வந்து பில்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா டஸ்ட் எல்லாமே எங்கள் வீட்டு ஜன்னலில் மட்டும்தான் இருக்கும். இப்போது அதில் ஒன்றுமே நான் பண்ணலை. அந்த ப்ரஷ்ஷை வச்சு ஜஸ்ட்டு மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி ரப் மட்டும்தான் பண்ணுறேன். பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், அந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடும். அதனால் வேறு எந்த விதமான எக்யூப்மெண்ட்ஸுமே நமக்கு தேவையில்ல. நேராக கடையில் போயிட்டு உங்ககிட்ட இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிற பட்டை ப்ரஷ் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். வீட்டில் இருக்க எல்லா விதமான ஜன்னல் கம்பி, அதுக்கப்புறம் வந்து அந்த மாடிப்படியோட கைப்பிடிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி அப்புறம் ஷெல்ஃப் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ எந்த பொங்கல் க்ளீனிங்க்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக கை கொடுக்க போகிறது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரஷ்ஷை வச்சு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த கம்பிக்கு கீ ஜன்னலுக்கு கீழே ஒரு ஸ்லாப் மாதிரி இருக்கும்ல, அதை க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த மாடிப்படியோட அந்த கைப்பிடியை வந்து இரும்பில் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த இதையும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து குட்டி குட்டியாக மிஸ் வளருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை க்ளீன் பண்ணணுனாலும் இந்த ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் தாராளமாக வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் கைக்கு எந்த விதமான டேமேஜும் இருக்காது. பட் க்ளீன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி தயவு செய்து உங்கள் மூஞ்சியில் ஒரு மாஸ்க் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு டஸ்ட்டு வந்து நமக்கு உள்ளே போச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு ஒத்துக்காது. அதனால் கண்டிப்பாக மாஸ்க் போட்டுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது என்னோட ரெக்வஸ்ட். ஸோ உங்கள் ஹெல்த்தை ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறமா க்ளீனிங்லாம் நெக்ஸ்ட் தான். ஸோ இந்த ப்ரஷ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கம்பி எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு கேட்குற சிஸ்டருக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த ப்ரஷ்ஷை தண்ணியில் நினச்சி சர்ஃப் எக்ஸல்லையும் நினச்சி திருப்பி ஜன்னலை தொடச்சிங்க அப்படின்னா புதுசு மாதிரி மாறிடும். டிப் நம்பர் ஃபோர், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sofa-வை எப்படி ட்ரை க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்ஃபர்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிட்டர்ஜென்ட் பவுடர் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்கிற துணியாக நான் வந்து எடுத்திருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். இது வந்து என்னோட ஹஸ்பண்டோட பழைய பனியன் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை அந்த மாதிரி நம்ம கலக்கி வச்ச அந்த தண்ணியில் இருக்க பார்த்தீங்களா, அதை நல்லா நாலு முக்கு நங்கு நங்கு நங்குன்னு நல்லா முக்கி எடுத்துக்கோங்க.
முக்கி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு உங்களால் பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிழி பிழின்னு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ட்ராப் அளவுக்கு கூட தண்ணி இருக்கக்கூடாது, அந்த ஹீட்டு மட்டும்தான் இருக்கணும். ஸோ இப்போ நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துட்டிங்களா? எடுத்து முடிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை தூக்கி ஓரம் கட்டிட்டு இப்போ நம்ம பிழிஞ்ச பனியனை நல்லா விரிச்சுக்கோங்க. விரித்து முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் எந்த டைப் ஆஃப் மூடி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மூடி வந்து எடுத்துக்கோங்க. இல்லை தட்டு இருந்துச்சு அப்படின்னா தட்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துகிட்டு இப்போ நம்ம பனியன் விரிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி இது மேலே போடுங்க. போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அதை அப்படியே வந்துட்டு உல்ட்டாவாக திருப்பிட்டு அதுக்கு அப்படியே இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு இந்த மாதிரி மூடி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மூடி மாதிரி எடுத்துக்கோங்க. தட்டு அப்படின்னா நமக்கு வந்து பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. இப்போ அதை வந்து மேலே ஒரு குடுமி மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போது இந்த சோஃபாவை தான் நம்ம வந்து ட்ரை க்ளீன் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து அவ்வளோ அழுக்காக இருக்குது. அந்த எண்ணெய் பட்டு பட்டு ஃபுல்லாக உட்கார்றது, அதுக்கப்புறம் உட்கார்ற இடம், குழந்தைங்க ஏறி நிற்கிறது, போகிறது வருதுன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் அழுக்காக தான் இருக்கும். அந்த விளிம்புலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழுக்கு இருக்கும். நல்லா அந்த மாதிரி வச்சு தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் இப்போ ஒரு டேரெக்ஷனில் தேய்க்கிறீங்க அப்படின்னா அதே டேரெக்ஷனில் மேலேருந்து ஃபஸ்ட்டு நீவி விடுங்க. அதுக்கப்புறம் சைடில் அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சோஃபா ஃபுல்லாக தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாமே வந்து தேய்ச்சி முடிச்சுட்டேன். இந்த இடுக்கில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழுக்கு இருந்தது. இப்போது இந்த பனியனை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் மேஜிக்கை. நான் வந்து ஃபாஸ்ட்டும் பண்ணலை, ஸ்லோவும் பண்ணலை, அப்படியே தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு அந்த மூடியை வந்து தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டேன். அப்படியே வந்து திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூடி எந்த இடத்துல இருந்துச்சோ அந்த இடத்துல பாருங்கள் சோஃபாவில் எவ்வளோ அழுக்கு இருந்திருக்கு அப்படின்னு. இது வந்து ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெல்வெட் சோஃபாக்கு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இரும்பு சோஃபா, கம்பி சோஃபா, அந்த மாதிரி எந்த விதமான சோஃபாக்கும் இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வெல்வெட்டுக்கு ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு டிப்பாக இருக்கும். எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இது மாதிரி நீங்கள் ட்ரை க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் சோஃபா வந்து புதுசு மாதிரியே இருக்கும். டிப் நம்பர் எத்தனைன்னு எனக்கு மறந்து போச்சு. இப்போ வாங்க அடுத்தது பாட்டில் க்ளீன் பண்ணுறது, ஆயில் பாட்டில் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆனது. இது எப்போ யூஸ் பண்ண அப்படின்னு எனக்கே தெரியல. அந்த மூடியை ஓப்பன் பண்ணி அதை டச் பண்ணாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேக்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்றத. இந்த பாட்டில் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாமா? இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி அந்த தீந்து போன அந்த டேப்லெட் கவர் இருக்குல்ல, அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக இல்லாமல் நல்லா பெரிய பெரிய பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண அந்த பீசஸ் எல்லாத்தையும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த பாட்டிலுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து பீஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் எந்த லிக்விட் வந்துட்டு பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா போட்டு ஒரு குலுக்கு குலுக்கு குலுக்குன்னு நல்லா போட்டு குலுக்கிக்கோங்க. இப்போ ஒரு சீரியல் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த விளம்பரம் வர வரைக்கும் நான் போட்டு குலுக்கிக்கங்களேன், அந்த டைமிங் வச்சுக்கோங்க போதும். இப்போ நல்லா போட்டு குலுக்கிடுங்க. குலுக்கி முடிச்சதுக்கு அப்புறமா இதை எடுத்து நீங்கள் வந்து ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி அந்த உள்ளே போட்ட டேப்லெட் கவர் எல்லாத்தையுமே எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட பாட்டில் வந்து உள்ளே எந்த விதமான ப்ரஷ்ஷோ இல்லை கை போட்டோ அப்படிலாம் க்ளீன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கிற ஆயில் பிசு பிசுப்பு எல்லாமே வந்துட்டு வந்துட்டு அவ்வளோ க்ளீனாக ஆகிடும். வெளியில் நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்துட்டு மறுபடியும் வந்து அந்த டேப்லெட் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சே கூட நீங்கள் மறுபடியும் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்க அப்படின்னா அந்த டேப்லெட் கவர் எல்லாமே வந்துட்டு வெளியில் வந்துடும்.
இந்த மாதிரி ஒட்டிகிட்டு இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு தூசி கூட இல்லாமல் வந்துடும். ஸோ இந்த டிப்பை வந்து ட்ரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் கிளீனிங் டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோவோட லிங்க் வந்து மேலே ஐ கார்ட்லையும் தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பொங்கல் கிளீனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது Tips and tricks தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு மட்டும் இல்லாமல் கமெண்ட் படிக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு யூஸ் ஆகும் இல்லையா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.